Friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணிடுறேங்க. எல்லாருக்குமே என்னோடய முடியை பற்றி நிறைய கொஸ்டின் இருக்குது. எவ்வளோ வருஷம் ஆச்சு, என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க, என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, எப்படி உங்கள் முடியை மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் என்னோடய முடியை முக்கியமான மூணு விஷயங்களை ஃபாலோ பண்ணுவேன். அதோட வீடியோ வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் தலைக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து சீரம் வந்து யூஸ் பண்ணுறேங்க. லிவான் சீரம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அது இல்லாமல் தலைக்கு குளிக்கிறதுக்கு ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா மீரா ரெண்டு ரூபா பேக்கெட் ஷாம்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். பெரிய ஷாம்புலாம் நான் யூஸ் பண்ணலை. மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா, வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணாவது மூணு தடவை தலைக்கு குளிப்பேன். அப்படி இல்லையா, ரொம்ப வெயில் காலமாக இருக்குது, ரொம்ப வேர்க்குது அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலைக்கு குளிப்பேன். நாலாவது பார்த்திங்கன்னா, என்றைக்கு தலைக்கு குளிக்கிறேனோ அன்றைக்கே வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிடுவேன். அந்த ஹேர் ஆயில் வந்து நான் வீட்டில் ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணுற ஹேர் ஆயில் தான். உங்களுக்கு ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நம் நான் படுக்க போகும்போது எப்பயுமே முடியை கொண்டை போட்டுட்டு படுக்க மாட்டேன். பகல் ஃபுல்லாக கொண்டை போட்டுட்டு படுத்திருந்தாலுமே நைட்டு பார்த்திங்கன்னா நல்லா தலையை சீவி பின்னி கெட்டி தான் படுப்பேன். அப்படி பண்ணும்போதுமே இந்த முடியில் கீழே அந்த வெடிப்பெல்லாம் வராது. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெடிப்பு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் ஒரு அடி அளவுக்கு முடியை வெட்டிட்டேன். நான் கூட ஷார்ட்ஸில் கூட காமிச்சிருப்பேன். இப்படி தான் நான் என்னோடய ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோ எதுக்காக எடுக்கிறேன்னா, என்னோடய முடியை எப்போ நான் கட் பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரி, அதுக்கு முன்னாடி உங்களோட கொஷினுக்கெலாம் நான் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்து போடுறேன். இப்படி தாங்க நான் என்னோடய முடியை மெயின்டைன் பண்ணுறேன். எல்லாருக்குமே முடி நல்லா நீளமாக கருக்கருன்னு வளரணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். கண்டிப்பாக ப்ராப்பராக அதை மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே hair growth இருக்கும். யாருக்குமே முடி வளராமலாம் இருக்காது. கண்டிப்பாக சில விஷயம்
ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே hair growth இருக்கும். இப்போ வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா முடி ரொம்ப கழியும்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தை முகம் பார்க்கும்போது முடி ரொம்பவே கழியும்பாங்க. கொஞ்ச நாள் கழியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பரான ஒரு கவனிப்பு முடிக்கு கொடுக்கும்போது நல்லாவே hair growth இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆயில் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.